இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இன்றைய நாள் ஏப்ரல் 18ஆம் தேதி 2025 வெள்ளிக்கிழமை, விஸ்வாவசு வருடம் சித்திரை மாதம் 5ஆம் திருநாள். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அவசரப்படாம எந்த காரியத்தையும் பண்ணும் பொழுது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். சிக்கல்கள்ல இருந்து நீங்க வெளியே வருவீங்க. பொதுவா இந்த மாதிரி நாட்கள்ல ஆன்மீகத்துல அதிகமான நாட்டம் உண்டாகக்கூடிய நாளா இருக்கப்படுது. ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசி ஆந்திரம் பிரவுன் நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தெரியாத புரியாத அறியாத எண்ணங்கள், இன்ஃபினிட் அமௌண்ட் ஆஃப் எமோஷன் மனசுக்குள்ள மட்டும் கிடையாது, உடம்புலையுமே விசித்திரமான ஒரு சில செய்கைகளும் எமோஷனையும் பண்ண வைக்கும். அதனால இந்த நாள் கொஞ்சம் பொறுமையா இருக்கிறது நல்லது. தெரியாத ஒரு பயம் உள்ள ஓடிட்டு இருக்கும், ஆனா ஒண்ணுமே நடக்காது, எல்லாமே நார்மலைஸ்டா இருக்கும். முக்கியமான வழிபாடுகள்ல இன்றைய நாள் விநாயகர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசி ஆந்திரம் மஞ்சள். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எந்த விஷயத்தையுமே ஈஸியா எடுத்து செயல்படுத்தி ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் இருக்கும். அமோகமான நாள். உங்களால முடியலைன்னா யாருனாலையும் முடியாது. அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த அளவுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய நாள். கெமிக்கல் சம்பந்தப்பட்ட, அமிலம் சம்பந்தப்பட்ட இந்த வியாபாரத்துல இருந்தாலும் உங்களுக்கு பெரிய வெற்றி, மேன்மை கொடுக்கக்கூடிய நாளா இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் வைத்தியநாத சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எல்லா காரியங்களிலும் வெற்றி, எந்த விஷயத்தையுமே மேன்மை, பிளான் பண்ணது பண்ண மாதிரி முடிக்கிறது, மற்றவங்க கிட்ட தப்பு கண்டுபிடிக்கிறது இந்த நாள் நீங்க ஸ்பெஷலிஸ்டா இருப்பீங்க. அமோகமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முருகன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மன சந்தோஷம் அதிகமா இருக்கும். பாட்டு, நடனம், இயல், இசை, நாடகம், கச்சேரி, கோவில், பூஜை, மந்திர உச்சாரணங்கள், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சாதகமா மாறும். ஆத்ம கலைகள்னு சொல்லக்கூடிய யோகா பத்தி இந்த மாதிரிலாம் ரொம்ப அதிகமா திங்க் பண்ணி அடுத்த லெவலுக்கு போவீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகேஸ்வரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும். பிளான் பண்ணது பண்ண மாதிரியே ஜெயிக்க முடியும். பொறுமையாக எல்லா விஷயத்தையும் இருந்து வெற்றி பெற முடியும். எந்த விஷயத்தையுமே கோபமா அணுகாம ஈஸியா அணுகக்கூடிய பிராப்தம் உண்டாகும். மிகப்பெரிய வெற்றியாளர்களாக நீங்கள் மாறப்போகிறீர்கள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஏகதந்தன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். துலாம் ராசி அல்லது துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சிறு தூர பயணங்கள் இருக்கும், ரகசிய பயணங்கள் இருக்கும், ரகசியமான பிளான்லாம் பண்ணுவீங்க. அது உங்களுக்கு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். அயோத்தியா ராமன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பொறுமையாக இருந்து எல்லா காரியத்தையும் ஜெயிக்கிறது. எந்த விஷயத்தையுமே புதுமையாக கொடுக்கணும், புதுமையாக சொல்லணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கும். பொதுவாக இந்த மாதிரி நாட்கள்ல சில விஷயங்களை ரகசியமாவே மெயின்டைன் பண்ணுவீங்க. டைம் வரும்போது சொல்றேன் அப்படிங்கிற மாதிரி. ஆனா இன்றைய நாள் நல்ல சந்தோஷத்தை காணக்கூடிய நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் நாமக்கல் ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்தவர்களுக்கு புதிய விஷயங்கள் எல்லாமே பெரிய அளவுக்கு ஏற்றத்தை கொடுக்கும். மனோதிடம், தன்னம்பிக்கை அதிகமா இருக்கும். பொருளாதாரத்துல அபாரமான வெற்றியை கொடுக்கும். மன நிம்மதி அதிகமாக இருக்கக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முக்கியமான தெய்வங்கள்ல பஞ்சமுகி ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்தவர்களுக்கு சுப செலவுகள் ஏற்படும், சுப விரயங்கள் ஏற்படும். எல்லாத்தையுமே நம்ம எடுத்து பார்க்கணும், எல்லாத்தையுமே எடுத்து ஜெயிக்கணும், இந்த மாதிரி எண்ணங்கள்லாம் கைகூடும். எதுவா இருந்தாலும் சரி ஒரு கை பார்த்துடலாம் அப்படின்னு எண்ணம் இருக்கும். புதிய விஷயங்கள் எல்லாமே தள்ளி போனாலும் நடக்கும். அமோகமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் விநாயகர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கும்பராசி அது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பொறுப்புணர்ச்சி அதிகமாக இருக்கும். ரகசியமான நண்பர்கள் மூலியமா வெற்றி, வேற்று மொழி மனிதர்கள் மூலியமா வெற்றி. எல்லாத்தையுமே நம்ம நினைக்கிற மாதிரியே எடுத்து ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் உண்டாகும். அமோகமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஹயக்ரீவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தொழிலில் வெற்றி, இமாலய சாதனை, பொறுமையாக இருந்து எல்லா காரியத்தையும் செய்வது, விவேகத்துடன் செயல்படுவது, ஞானம் அதிகமா இருக்கக்கூடிய ஆட்கள், வேலையில வரக்கூடிய சின்ன சின்ன சிக்கல்களை ஈஸியா அவங்களால ஹேண்டில் பண்ண முடியும். அமோகமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் யோக லட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.